வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் பனிப்பொழிவு கடுமையாக பனிப்பொழிவு கிடைத்து கொண்டிருக்கிறது. மேலும் சுமத்ரா தீவு பகுதியில் காற்று சுழற்சி நிலை கொண்டது. இந்த நிகழ்வு முன்னேற முடியாமல் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி இருவேறு புயல்கள் தீவிர புயலாக நிலை கொண்டிருப்பதால் வங்கக்கடலின் காற்றை ஈர்த்து கொண்டிருக்கும் என்பதால் சுமத்ரா தீவு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி தொடர்ந்து அதே இடத்தில் நிலை கொண்டிருக்கும். இந்த நிகழ்வு முன்னேறி வர பிப்ரவரி 14, 15 தேதிகளில் இலங்கை வந்தடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு இலங்கை மிக நெருக்கமாக வர வாய்ப்பில்லை. இந்த நிகழ்வு நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இலங்கை வரும்பொழுது செயலிழந்து ஒரு வளிமண்டல சுழற்சியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி வியாழக்கிழமை பொறுத்தவரை தமிழகத்தில் இரவு நேரங்களில் பனிப்பொழிவு சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் பகல் நேரங்களை பொறுத்தவரை தென் மாவட்டங்களில் வெயிலுக்கிடையே மேகம் சூழ்ந்து காணப்படும். கடல் ஓரங்களில் லேசான தூறல் துளிகள் விழ வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த கடல் ஓரங்களில் லேசான தூறல் துளிகள் விழும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. உள் மாவட்டங்களை பொறுத்தவரை வெயிலுக்கிடையே மேகம் சூழ்ந்து காணப்படும். டெல்டா மாவட்டங்களுக்கும் வெயிலுக்கிடையே லேசான மேகம் சூழ்ந்து காணப்படும். இன்று பகல் நேரங்களில் வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். வட மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, தென் மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, தென் மாவட்டங்களில் அதிகபட்சம் 33 டிகிரி செல்சியஸ் வரை பதிவாக வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களை பொறுத்தவரை 35 டிகிரி செல்சியஸ் வரை பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் இன்று மதிய நேரங்களில் தரைக்காற்றும் 25 முதல் 35 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. இன்று பிப்ரவரி 6ஆம் தேதி வியாழக்கிழமையை பொறுத்தவரை. மேலும் வருகிற நாட்களை பொறுத்தவரை தமிழகத்தை பொறுத்தவரை இப்போதைக்கு மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. ஒரு நீண்ட இடைவெளி கிடைக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் பனிப்பொழிவும் பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் பனிப்பொழிவு சற்று அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் இருக்கும் உயர் அழுத்தம் தமிழகம் ஊடாக அரபிக்கடலில் நோக்கி பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் வரும் நாட்கள் மூடுபனி தொடர்ந்து இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பகல் நேரங்களில் வெயிலும் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் மீண்டும் தமிழகத்தில் மழைப்பொழிவு என்பது பிப்ரவரி 22ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் நிலவிருக்கும் காற்று சுழற்சி முன்னேறி வந்து பிப்ரவரி 14, 15 தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக செயலிழந்து வளிமண்டல சுழற்சியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வால் தமிழகத்துக்கு மழை கிடைக்க வாய்ப்பில்லை. மேலும் ஒரு நிகழ்வு 20ஆம் தேதிக்கு பிறகு சுமத்ரா தீவு பகுதிக்கு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு முன்னேறி வந்து பிப்ரவரி 23, 24 தேதிகளில் தமிழகத்தில் லேசான மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு லேசான முதல் மிதமான மழை கொடுத்து நிகழ்வு குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு தமிழகத்தில் 2 நாட்கள் மழை கொடுத்து விலகிச் சென்ற பிறகு மீண்டும் தமிழகத்தில் பனிப்பொழிவு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் பிப்ரவரி 25ஆம் தேதி முதல் அனைத்து மாவட்டங்களுக்கும் பனிப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களை பொறுத்தவரை நிகழ்வு கிழக்கு காற்றின் வருகையை பொறுத்து வட மாவட்டங்களுக்கு பனிப்பொழிவு அமைய இருக்கிறது. பிப்ரவரி 23, 24 தேதிகள் தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே சற்று பனிப்பொழிவு விலகியிருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் பிப்ரவரி 25, 26, 27 தேதி அடுத்தடுத்த நாட்கள் தமிழகத்தில் பனிப்பொழிவு மீண்டும் அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மார்ச் முதல் வாரத்தில் லேசான மழைப்பொழிவு தமிழகத்தில் கிடைக்கும் விதமாக நிகழ்வு அமைய இருக்கிறது. மார்ச் முதல் வாரத்தை விட 2, 3ஆம் வாரம் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களில் தமிழகத்தை பொறுத்தவரை பனிப்பொழிவு அதிகரித்து காணப்படும். பகல் நேரங்களில் வெயில் அதிகரித்து காணப்படும். மேலும் பிப்ரவரி 23, 24 தேதிகளில் தமிழகத்தில் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரித்து காணப்படும். இப்போதைக்கு தமிழகத்தில் தரைக்காற்று இன்று பிப்ரவரி 6ஆம் தேதி அதிகபட்சம் 25 முதல் 35 கிலோமீட்டராக இருந்தாலும் நாளை பிப்ரவரி 7, 8, 9 தேதிகளில் அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாவட்டங்களுக்குமே, அதிலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களுக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் கணவாய் பகுதிகளிலும் தரைக்காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் கணவாய் பகுதி, மேலும் ஆரியங்காவு கணவாய் பகுதி, செங்கோட்டை கணவாய் பகுதிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வெயில் சற்று சுட்டரித்தாலும் வரும் 3 நாட்கள் வெயிலுக்கிடையே காற்று இருக்கும் என்பதால் பெரிதாக வெயில் பாதிக்கும் வெயிலாக தெரிய வாய்ப்பில்லை. 3 நாட்கள் தரைக்காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலும் காற்றின் வேகம் 3 நாட்கள் அதிகரித்து காணப்படும். பிப்ரவரி 7, 8, 9 தேதிகளில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். வங்கக்கடலை பொறுத்தவரை 35 முதல் 45 கிலோமீட்டராகவும், மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடலை பொறுத்தவரை 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் கடல் அலையும் சற்று சீற்றமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. 7ஆம் தேதி இரவு முதல் 9ஆம் தேதி இரவு வரை கடல் அலை சற்று சீற்றமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடல் மேலும் இலங்கைக்கு தெற்கு பகுதி கடல் அலை சீற்றமாக இருக்கும் என்பதால் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகமும் இருக்க வாய்ப்புள்ளது. கடல் அலையும் சற்று சீற்றமாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன், தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள் தொடர்ந்து பனிப்பொழிவு அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது. பகல் நேரங்களில் வெயில் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பகல் நேரங்களில் வெயில் சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் பிப்ரவரி 7, 8, 9 தேதியில் காற்றின் வேகம் தரைக்காற்று சற்று வலுவாக இருக்கும் என்பதால் பெரிதாக சுட்டெரிக்க வாய்ப்பில்லை வெயில். மேலும் வருகிற நாட்களில் பகல் நேரங்களில் வெயிலும் அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் மழை என்பது இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் நிலவும் காற்றுச்சுழற்சி முன்னேறி வந்து பிப்ரவரி 14, 15 தேதியில் இலங்கை தெற்கு பகுதி வரும் பொழுது செயலிழந்து வளிமண்டல சுழற்சியாக குமரிக்கடல் வழியாக நிலநடுக்கோட்டொட்டியே மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் இந்த நிகழ்வால் தமிழகத்தில் பெரிய மழை கொடுக்க வாய்ப்பில்லை. மேலும் அடுத்த நிகழ்வு பிப்ரவரி 20ஆம் தேதி ஒரு நிகழ்வு சுமத்ரா தீவு பகுதி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு முன்னேறி வந்து பிப்ரவரி 23, 24 தேதிகளில் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழை கொடுக்கும் விதமாக அமைந்து நிகழ்வு குமரிக்கடல் வழியாக நிலநடுக்கோட்டு ஒட்டிய மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி பயணித்த பிறகு மீண்டும் தமிழகத்தில் பனிப்பொழிவு படிப்படியாக தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் பனிப்பொழிவு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.